Hi friends, Mahanadhi next promo வந்திருக்கு. நம்ம எதிர்பார்த்தபடி செம சூப்பர் ப்ரமோங்க இது. ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறாங்க. இந்த மூமெண்ட்டை நான் மிஸ் பண்ணுவேனான்னு சொல்லிட்டு தன்னோட ஒய்ஃப் காலை பிடிச்சி விட்றாரு. கன்சீவாக இருக்கும்போது ஒய்ஃபுக்கு எப்படிலாம் நிஜமாக செய்வாங்களோ அப்படி இந்த கதையில் அவ்வளோ ஒரு அழகான மூமெண்ட்டு. காவேரி ஃபஸ்ட்டு பையன்தான் பிறக்கணும்னு காவேரி சொல்ல, பொண்ணு தான் பிறக்கணும் பையன்தான் பிறக்கணும் ஒரு செல்ல சண்டை. சரி ஃபஸ்ட்டு பொண்ணு பிறக்கட்டும், அடுத்தது பையனுக்கு ஏற்பாடு பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு காலில் கலத்திக்கின்னு அந்த முடியை தழுவி விட்றாரு பாருங்க. உண்மையாகவே செமையாக இருந்தது. காவேரி எழுந்து முத்தம் கொடுக்குறா. கொஞ்ச நாள் இருங்க, நான் அம்மாவோட அப்பள பிஸ்னஸ்ஸு டெவலப் ஆனதும் உங்கள் கூடவே இருக்கிறேன்னு. இல்லை காவேரி இப்போயே வந்துடுன்னு கேட்குறாரு. இல்லைங்க அப்பள பிஸ்னஸ் டெவலப் ஆனதும் நான் எப்பவுமே உங்கள் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி இந்த அப்பள பிஸ்னஸ்க்காக நானும் உனக்கு உதவியாக இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ்வளோ ஒரு லவ்வையும் சந்தோஷத்தையும் ஃபார்ம் ஹவுஸில் கொண்டாட்டி வெளியே வந்தது தான் இந்த வில்லன் பசுபதி ராகினிலாம் ஒன்றா கூடிக்கின்னு விஜயோட நிம்மதியை கெடுக்க போகிறாங்க. எவ்வளோ நிம்மதியை கெடுத்தாலும் தான் அப்பாவாயிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தில் நம்ம விஜய் மிதக்க போகிறாரு. இவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறாரு. Bye bye.